ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவா. ஓம் பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்கம் மத்தியாசுநாசே. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. Tiruvannamalai கிரிவலம் செஞ்சிருக்கீங்களா? எந்தெந்த கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இந்த பதிவுல நான் சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சா என்ன ஆகும்? ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சா சிவபெருமானோட பாதத்தை நாம அடைவோமா? அவரோட பாதத்தை அடையிறது தானேங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். அதனால ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சோம்னா சிவபெருமானோட பாதத்தை நம்மளால அடைய முடியும். திங்கட்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சா உலகாலும் வல்லமை கிட்டுமா? இந்த உலகத்தையே ஆளக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்குமா? அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சா கடன் தொல்லை நீங்குமா? ஏழ்மை நிலை விலகுமா? பிறவி பிணியிலிருந்து விடுதலை கிட்டுமா? பிறவி பிணியால் நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் நேர்கிறதோ அதில் இருந்து நம்மளை விலக்கி கொள்ள முடியுமா? அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சோம்னா கலைகள் எல்லாம் தேர்ச்சி பெற முடியுமா? அனைத்து கலைகளிலும் நம்மால் தேர்ச்சி பெற முடியுமா? அடுத்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சோம்னா ஞானிகளுக்கு ஒப்பான நிலை கிட்டுமா? நம்மளோட கடைசி நிலை அதுதான். ஞானிகளுக்கு ஒப்பான நிலை கிட்டுமாம் வியாழக்கிழமையில் கிரிவலம் செஞ்சால். அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கிரிவலம் செய்தால் விஷ்ணு பகவானுடைய பாதத்தை நாம அடைவோமா? ஸோ விஷ்ணு பகவானோட பாதத்தை அடையணும்னா நாம வெள்ளிக்கிழமைகள்ல கிரிவலம் செய்யணும். அடுத்து கடைசியாக சனிக்கிழமை. சனிக்கிழமைகள்ல கிரிவலம் செஞ்சா நவ கிரகங்களையும் வழிபட்டதற்கு சமமா, நவ கிரகங்களையும் வழிபட்ட பலனை நம்ம அடைவோமா? நவ கிரகங்களாலும் ஏற்படும் பிரச்சனைகள்ல இருந்து நாம விடுபடுவோமா? சரி, இதுவரை நீங்க எந்தெந்த கிழமைகளை கிரிவலம் செஞ்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைச்சி இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனி இந்தந்த பலன்கள் கிடைக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த கிழமைகள்ல நீங்க கிரிவலம் செஞ்சு பயன் பெறுங்க. இந்த பதிவை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவருமாவர். சிவ சிவ என்ன சிவகதிதானே. ஓம் நம சிவாய.